Hi friends, welcome to channel. Karthigai Deepam சீரியலில் ரொம்பவே பரபரப்பாக போயிட்டுருக்குங்க. ஸோ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திக் வந்துட்டு ரம்யாவோட திட்டத்தை மொத்தத்தையுமே ஸ்பாயில் பண்ணிடுறாருங்க. ரம்யா வந்துட்டு தீபாவை கொண்டுட்டு அந்த இடத்துக்கு நம்ம வந்துடலாம் அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஆசையாக பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. பட் அந்த பிளான் எதுவுமே நடக்காது அப்படின்றது ரம்யாவுக்கு லேட்டராக தான் புரியுது. என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திக்கு தீபா வந்துட்டு ஒரு போலீஸ் சாமியார்கிட்ட தான் மாட்டிருக்காங்கன்றது தெரிய வந்துடுது. இதுக்கப்புறமும் லேட் பண்ணாமல் உடனே போலீஸ்க்கு ஃபோன் பண்ணலான்னு சொல்லிட்டு ராஜா வந்து போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி போலீஸ்க்கு தகவல் சொன்னோடனே கார்த்திக்கு முன்னாடி அங்கே போலீஸ் வந்துடுறாங்க. போலீஸ் வந்துட்டு அந்த இடத்த எல்லாரையும் தேடிக்கிட்டு இருக்காங்க. அங்கே இருக்க அந்த போலீஸ் சாமியார் மட்டும் ஓடி ஒளிஞ்சிட்றான். அண்ட் அதுக்கப்புறமேட்டு அவன் ஒளிஞ்சதோட மட்டும் இல்லாமல் ரம்யாவும் மாட்டிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரம்யாவுக்கு ஃபோன் பண்ணி, மேடம் நீங்கள் இங்கே வந்துடாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஏன் நான் இங்கே வரக்கூடாது? யோ அங்கே தான் வந்துட்டு இருக்கேன், உனக்கு என்ன கிறுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா மாட்டிப்பீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். என்னது மாட்டிப்பானா? ஏன் அப்படி அங்கே என்ன நடக்கு அப்படின்னு சொல்லி கேட்டால், இங்கே போலீஸ் வந்துட்டாங்க, நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா தேவையில்லாமல் மாட்டிப்பீங்க மேடம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது இவங்க பேசிகிட்டு இருக்க எல்லாத்தையுமே வந்துட்டு தீபா பின்னாடி நின்று கேட்டுறாங்க. கார்த்திக்கு மட்டும் இல்லாம தீபாவுக்கு பயங்கர ஷாக். என்ன அம்மு, என்ன மாட்டிப்போம், ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஐயோ தீபா எல்லாத்தையும் கேட்டுட்டாளா, அவ்வளோதானா இனி? அது அது வந்து தீபா அப்படின்னு சொல்லி ரம்யா வந்துட்டு அப்படியே முழங்குறாங்க. என்ன யார்கிட்ட பேசிட்டு இருக்கியாமோ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது ஃபேக்ட்ரியில் ஃபயர் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சான், ரொம்ப பெரிய இஷ்யூ ஆயிடுச்சு, அதனால இப்போதைக்கு நம்மளால அந்த பரிகாரத்தை முடிக்க முடியுமா என்னன்னு தெரில தீபா, நம்ம உடனே வந்துட்டு ஃபேக்ட்ரிக்கு நான் போயே ஆகணும், இல்லைன்னா அங்கே என்ன நடக்கும்னு சொல்லிட்டு நினைச்சு கூட பார்க்க முடியல, ப்ளீஸ் சாரி தீபா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஐயோ என்ன அம்மு இப்படி சொல்ற, வா முதல்ல நம்ம ஃபேக்ட்ரியில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு போய் பாருவோமோ, அதுக்கப்புறமேட்டு நம்ம மற்றதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தீபாவும் சரின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, ரம்யா வந்துட்டு அப்பாடா தீபாவுக்கு நல்ல வேலை எதுவுமே கேட்கல போல, தீபாவுக்கு மட்டும் ஏதாச்சும் கேட்டுருந்துச்சுன்னா நம்ம நிலைமை என்ன ஆயிருக்கும் நினச்சி கூட பார்க்க முடியும். கார்த்திக் சரியான போலீஸை விட பயங்கரமான ஆளாக இருப்பான் போலயே, கரெக்டாக கண்டுபிடிச்சி அந்த இடத்துக்கே வந்துட்டானே. சரி இப்போ அதெல்லாம் விட நல்ல வேலைக்கு நம்ம சிக்கல் அதோட வச்சுக்கலாம், சரி இப்போ நம்ம எப்படி வீட்டுக்கு போகிறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க ரம்யா. கார்த்திக் வந்து எல்லா இடத்துலையும் தேடிட்டு ஃபைனலாக தீபா வந்துட்டு அவங்க ஃபோன் ஆன் பண்ணிடுறாங்க. கார்த்திக் தீபாவோட காலை ரீச் பண்ணிடுறாங்க. தீபா நீ எங்கே இருக்க, எங்கே இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் வந்துட்டு அம்முவோட இருக்கேன் அப்படின்னு சொன்னேன். கார்த்திக்கு பயங்கர ஷாக். என்னது அம்முவோட இருக்கியா, ஐயோ இவ வேற உண்மையை சொல்லிட்டாலே அவன்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ரம்யாவுக்கு பயங்கர ஷாக்கு. செம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டு இருக்கு கார்த்திகை தீபம் சீரியல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக்.